அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்திய பாரம்பரிய நாட்காட்டியிலே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதி மிகவும் விசேஷம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வளர்ந்தும் தேய்ந்துமாய் மாறி மாறி காட்சி தரக்கூடிய சந்திரன் ஒவ்வொரு உயிரினுடைய சிந்திக்கும் திறனுக்கும் கலைப்பற்றிற்கும் அவர்களினுடைய நினைவிற்குமான அதிபதியாக கருதப்படுகிறார். அதனால் இன்றியமையாத ஒரு தெய்வாம்சம் பொருந்திய அந்த சந்திரன் வளர்ந்தும் தேய்ந்துமாய் வரக்கூடிய கால அளவையை கணக்கில் கொண்டு ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்கள் என்றும், அந்த முப்பது நாள் பகுதியை வளரும் பட்சத்தை சுக்லபட்சம் என்றும் தேயும் பட்சத்தை கிருஷ்ணபட்சம் என்றும், அதாவது இருட்டு அதிகரித்து கொண்டே போவதாயும் இருட்டு குறைந்து கொண்டே போவதாயும் இரண்டு விதத்திலே அந்த பட்சங்களின் கணக்கோடு நாட்காட்டியை நாம் கணக்கில் வைத்திருக்கிறோம். அதனால் சந்திரமானமாக இருக்கக்கூடிய நாட்காட்டிகளுக்குள்ளே பௌர்ணமாந்தம் என்று சொல்லும்படியாய் அதற்கு முந்தைய மாதம் பௌர்ணமியையொட்டி நிறைவு பெற்று பௌர்ணமி அன்று புதிதாய் ஒரு மாதம் தொடங்கும் கணக்கிலே வைத்து ஒரு நாட்காட்டி இங்கே வழக்கில் இருந்து வந்தது. ஆண்டாள் கூட தன்னுடைய திருப்பாவையிலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்ற அளவில் அது பூர்ணமான சந்திரன் வானத்திலே தெரிந்த பௌர்ணமி திதி என்று கொண்டாடுவதை இங்கே நாம் கருத்தில் கொள்ளலாம். அந்த விதத்தில் ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்பு பௌர்ணமியை ஒட்டியே நடந்து வந்ததை கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்த பௌர்ணமி திதியை ஒவ்வொரு மாதமும் நாம் ஏதாவது ஒரு விழாவாக வைத்து கொண்டாடுவதை பார்க்க முடிகிறது. அவ்வளவு ஏன், தமிழகத்திலே நாம் பிரபலமாக வழங்கி வரக்கூடிய சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி என்று செல்லக்கூடிய மாதங்களின் கணக்கிற்கு பெயர் எப்படி இடப்பட்டது? அந்தந்த மாதத்தில் பௌர்ணமி திதி எந்த நட்சத்திரத்தில் வருகிறதோ அந்த நட்சத்திரத்தின் பெயர்தான் அந்த மாதத்திற்கே சூட்டப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சித்திரை மாதத்தன்று நாட்காட்டியை எடுத்து பாருங்கள். சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்படும் தினத்திலே நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரமாகத்தான் இருக்கும். அதேபோல் வைசாகம் என்று அந்த மாதத்திற்கு, வைகாசி மாதத்திற்கு வந்த பெயருக்கு காரணம் அந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தன்று வரக்கூடியதாய் அமைந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு மாதமும் அந்த மாத பௌர்ணமி எந்த நட்சத்திரத்தோடு வருகிறதோ அதைத்தான் நாம் மாதத்திற்கு பெயராக வைத்து கொண்டாடி வந்திருக்கிறோம். இதனால் தான் பௌர்ணமியை வைத்து மாதப்பிறப்பு என்ற கணக்கு இங்கே பிரசித்தமாய் இருந்து வருகிறது.
இதே நிலையில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதியை பல்வேறு சிறப்பு காரணங்களுக்காக விழாவாக எடுத்து கொண்டாடி வருவதையும் நாம் காணலாம். கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமியை கார்த்திகை நட்சத்திரத்திலே கிருத்திகை தீபமாக கார்த்திகை தீபத் திருநாளாக கொண்டாடுகிறோம். அதேபோலே மார்கழியிலே வரக்கூடிய பௌர்ணமியை மார்கழி திருவாதிரை தரிசனத்தோடு கொண்டாடுகிறோம். தைப்பூசம், மாசி மகம் அந்த வரிசையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று பௌர்ணமி சேர்ந்து வருவதாலே பல்குண மாசத்தில் அந்த பல்குண நட்சத்திரமாகிற உத்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமியைத்தான் பங்குனி உத்திர விழாவாக நாம் கொண்டாடுகிறோம். பங்குனி மாதமே மாதக்கணக்கிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். கார்த்திகை மார்கழியிலே தொடங்கிய குளிர்காலம் தை மாதத்தின் ஒரு பாதி வரையிலும் நீண்டுவிட மாசி பங்குனி ஆகிற மாதங்கள்தான் சித்திரை கடும் கோடை காலத்திற்கு முன்பிருக்கக்கூடிய வசந்த காலமாக பார்க்கப்படுகிறது. வசந்த காலம்தான் இங்கே உயிர்கள் மீண்டும் உருவெறக்கூடிய காலம். அதாவது மரங்களெல்லாம் பூக்கள் பூத்தும் கனிவர்க்கங்களெல்லாம் வெடித்து சிதறி தேன் சொட்ட இருக்கக்கூடிய மிகவும் ரம்மியமான ஒரு காலம். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று கூடக்கூடிய காலமாய் பங்குனி மாதத்திலே வரக்கூடிய வசந்த காலம் கருதப்படுகிறது. இத்தனை சிறப்பு வாய்ந்த பங்குனி மாதத்தில்தான் வசந்த உற்சவமாக, அதாவது இறைவனும் இறைவியும் ஒன்று சேர்ந்து நமக்கு காட்சி தரக்கூடிய உத்தம உற்சவமாக நாம் கொண்டாடுகிறோம். இறைவனும் இறைவியும் பரம்பொருளாய் விளங்கக்கூடிய சதாசிவ தத்துவத்தின் இருவேறு கூறுகளாய்த்தான் நாம் பார்க்கிறோம். சுவாமியும் அம்மனும் இணைந்தார்கள் என்று சொல்வது சுவாமியோடு அவருடைய திருவருட் சக்தியாகிற அம்பிகையும் சேர்த்து காட்சி கொடுக்கும் அந்த ஐதிஹ்யத்தை வைத்துதான். அதனால்தான் பங்குனி உத்திரத்தன்று எல்லா பிரபலமான சிவாலயங்களிலும் சுவாமிக்கும் அம்பிகைக்கும் திருக்கல்யாண உற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறுவதை பார்க்கிறோம். வருடந்தோறும் மாங்கல்யதாரணம் செய்து கொள்வதாலே சுவாமியும் அம்மனும் ஏதோ நம்மை போலே திருக்கல்யாணம் செய்து கொள்கிறார்கள் என்று அர்த்தமில்லை. சுவாமியும் அம்மனும் சேர்ந்திருத்தல் என்பது இறைவன் அவனுடைய திருவருளை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய அற்புத காட்சி. திருவருள் இல்லாது சுவாமியால் மட்டும் நமக்கு பயனில்லை. சுவாமி இல்லாது திருவருளுக்கு வழியே இல்லை. அதனால் சிவமும் சக்தியும் சுவாமியும் அவர் திருவருளும் ஒரு சேர காட்சி தரக்கூடிய உத்தமமான அந்த நிகழ்ச்சியைத்தான் திருக்கல்யாணம் என்ற அளவிலே நாம் கொண்டாடுகிறோம். அதை தரிசிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இறைவன் அவனுடைய திருவருளை வாரி வழங்குகிறார் என்ற பொருளில் திருக்கல்யாண வைபவம் கருதப்படுகிறது. இந்த முக்கிய நிகழ்ச்சியைத்தான் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று என்று வைத்து பங்குனி உத்திர திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறோம்.
சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய திருக்கல்யாணத்தைப் போலே அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்திருக்கக்கூடிய ஆலயங்கள் தோறும் விசேஷ வழிபாடுகளோடு கூடி சுப்பிரமணிய பெருமான் வள்ளி தேவசேனைகளாகிற சக்தி தத்துவங்களை திருக்கல்யாணம் செய்து கொண்டு சமேதராய் காட்சி தரக்கூடிய அற்புத திருநாளாகவும் முருகனுடைய ஆலயங்களிலே முருகனுடைய திருக்கோயில்களிலே சுப்பிரமணியருக்கு நடைபெறக்கூடிய திருக்கல்யாண உற்சவத்தோடு நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த திருநாளில்தான் புராண ரீதியாகவும் சில நிகழ்ச்சிகள் நடந்ததாக அறியப்படுகிறது. அதாவது ராமனுக்கும் சீதைக்குமான திருக்கல்யாணம் ஜனகபுரியிலே சிவபெருமானுடைய அருளாலே நடந்த தினமும் பங்குனி உத்திர தினம்தான். சிவபெருமானுடைய சக்தி வடிவமாக அம்பிகை ஸ்தானத்திலே திருமால் சம்பூபட்சமாக அம்பிகை போலே காட்சி தர சுவாமிக்கும் திருமாலுக்குமான அந்த அருட்வெளிப்பாடு ஒன்றிணைந்து அங்கே அவதாரமாக ஞான வடிவத்திலே தோன்றியவர்தான் தர்மசாஸ்தா என்று அழைக்கப்படும் ஐயப்பன். அவருடைய அவதாரமும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் நடந்ததாக புராண பிரசித்தத்தால் அறிகிறோம். அதனால் தான் இன்றைக்கும் கூட சபரிமலை தொடக்கமாக இருக்கக்கூடிய பல்வேறு ஐயப்பனுடைய வழிபாட்டிற்கு முக்கியமான திருத்தலங்களிலும் பங்குனி உத்திர விழா கொடியேற்றத்தோடு பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுவதை நாம் பார்க்கலாம். இப்படி பல்வேறு தெய்வீக நிகழ்ச்சிகள் நடந்த சிறப்பு இந்த மாதத்திற்கு உண்டு. ஏழாம் நூற்றாண்டில் இவ்வுலகில் வாழ்ந்தருளிய ஞானசம்பந்த பெருமானார் திருமயிலை கபாலீச்சரரை தரிசனம் செய்வதற்காக எழுந்தருளினார். வந்தவர் இங்கே அங்கம்பூம்பாவையை உயிர்ப்பித்த அந்த அற்புத நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக மயிலாப்பூர் திருத்தலத்தில் ஏழாம் நூற்றாண்டில் நடைபெற்று வந்த முக்கிய திருவிழாக்கள் எல்லாவற்றையும் நீண்டதொரு பட்டியல் போலே வைத்து மாதத்திற்கு ஒரு பாடலாக பாடி தந்திருக்கிறார். அந்த விதத்திலே பங்குனி மாதத்தில் வரக்கூடிய விழாவுக்கு முன்பாக கார்த்திகை தீபத் திருநாளையும் மார்கழி திருவாதிரை திருநாளையும் தைப்பூச திருநாளையும் மாசி மக கடலாட்டு விழாவையும் பாடி பங்குனி உத்திரத்திலே ஒலிவிழா நடைபெற்று வந்த செய்தியையும் பதிவு செய்து கொடுக்கிறார். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒலி விழா என்பது தேவாரத்திலே சுவாமிகள் அறிவிக்கக்கூடிய விழாவின் திருநாமம். இங்கே ஒலி விழா என்று சொல்லுவது வசந்த விழாவாக சங்க இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கும் உள்ளி விழவு என்ற விழாவைத்தான் இருக்க வேண்டும் என்று அறிஞர் பெருமக்கள் கருதுகிறார்கள். இதே காலகட்டத்தில்தான் இங்கே பூக்கள் பூத்து கனிகளெல்லாம் சிதறி நமக்கு இன்பமயமான ஒரு வாழ்க்கையை காட்டித் தருவதன் மூலம் இங்கே உயிர்கள் இவ்வுலகில் வாழும் போதும் இன்பத்தோடு இருப்பதற்கு வழிவகை செய்யக்கூடியதாய் இந்த காலச்சூழல் அமைந்திருக்கிறது. சங்ககால மரபிலும் கூட இந்த வசந்த காலம்தான் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலம் என்று சொல்லப்படுகிறது.
வசந்த காலத்திலே வீசக்கூடிய காற்று நம்பேல் படும்போது அது ஒரு விதமான இன்பத்தை பெற்றுத் தருமாம். இனி வரும் காலங்களிலே வெப்பம் மிகுதியாய்ப் போய் இங்கே கோடைக்காலம் தொடங்கிவிடும். குளிர்காலமும் நடுநடுங்கச் செய்யக்கூடிய காலமாய் அமைந்திருக்கும். இரண்டிற்கும் இடைப்பட்டதான வசந்த காலம் மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு காலமாய் இருப்பதாலே இந்த காலச் சூழலில்தான் இங்கே இறைவன் தோன்றி உலக உயிர்களுக்கெல்லாம் படியளந்து அருள் செய்தார் என்ற சிறப்பு இந்த பங்குனி உத்திர திருநாளுக்கு உண்டு. இதே பங்குனி உத்திரத்தை முன்னிட்டுத்தான் சைவ சமயத்தின் தலைமை பீடமாய் விளங்கும் திருவாரூர் திருத்தலத்திலே ஐம்பத்தைந்து நாட்கள் மிகப்பெரிய அளவில் உலகிலேயே மிக நீண்டதான பிரம்மோற்சவ விழா நடைபெறுகிறது. அதிலே பல்வேறு நிலைகளிலும் ஒவ்வொரு நாளும் அலங்காரத்தோடு வீதி உலா கண்டருளிய எம்பெருமான் பங்குனி உத்திரத்தன்றுதான் தன்னை நாடி வந்து வணங்கி நின்ற அடியார்களுக்கெல்லாம் பாத தரிசனம் காட்டிக் கொடுக்கிறார் என்பதையும் நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். ரகசியமூர்த்தமான தியாகராஜ பெருமானுடைய வலது திருவடியும் அம்பிகையினுடைய இடது திருவடியையும் இருவருக்கும் இடையே எழுந்தருளியிருக்கும் சுப்பிரமணிய பெருமானையும் சேர்த்து நாம் தரிசிக்கக்கூடிய ஒரு உன்னத திருநாளாக பங்குனி உத்திர திருநாள் இருக்கிறது. எப்படி சிவாலயங்களிலே சுவாமிக்கும் அம்மனுக்குமான திருக்கல்யாண வைபவம் சிறப்புற நடைபெறுகிறதோ அதேபோல் திருமாலுக்குரிய வழிபாட்டுத் தலங்கள் எல்லாவற்றிலும் பங்குனி உத்திரத்தன்று திருமகள் ஸ்ரீரங்கநாச்சியாரான அம்பிகை அவள் பிறந்தருளிய தினமாக கொண்டாடப்படுகிறது. திருமாலும் திருமகளும் பிறந்தருளக்கூடிய தன்மையுடையவர்கள். கர்ப்பவாசம் செய்து தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் ஆனபடியால் திருமகளான ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு அவதார தினமாக பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர திருநாள் கருதப்படுகிறது. அன்றைய தினம் திருவரங்கநாதன் தான் பெரிய அளவிலே அலங்காரமெல்லாம் செய்து கொண்டு அடியார் பெருமக்கள் சூழ தம்முடைய பட்டமகிஷியான ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதிக்கு எழுந்தருளி அங்கே பிரணய கலகம் என்று சொல்லப்படும் வைபவமெல்லாம் கண்டருளி ஸ்ரீரங்கநாச்சியாரோடு சிம்மாசனத்திலே எழுந்தருளியிருந்து அடியார்களுக்கெல்லாம் அருளக்கூடிய வைபவமும் சேர்த்தி பங்குனி உத்திர திருநாள் சேர்த்தி விழா என்று திருவரங்கத்திலே இன்றும் கோலாகலமாக கொண்டாடப்படுவதை பார்க்கலாம். இதை தொட்டு பல்வேறு வைணவ திருத்தலங்களிலும் இன்றைய தினம் மாலை வேளையிலே திருமாலுக்கும் திருமகளுக்குமான திருக்கல்யாண வைபவம் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். அந்தந்த திருத்தலத்திலே திருமாலும் திருமகளும் சேர்த்தி என்று சொல்லப்படும் ஒரே சிம்மாசனத்தில் அமர்ந்து காட்சி தரக்கூடிய திருவிழா இந்த பங்குனி உத்திர திருவிழாத்தான். இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய மங்கள காரியங்களுக்கெல்லாம் நாள் குறிப்பார்கள். சித்திரை வைகாசி ஆகிய மாதங்களிலே இங்கே அறுவடையெல்லாம் ஒரு அளவில் முடிந்து போய் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நெல்லையெல்லாம் விற்று பணம் செய்து அந்த பணத்தை கொண்டு மங்கள நிகழ்ச்சிகளை நடத்தலாம், சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம் என்று மக்கள் எண்ணம் கொண்டிருப்பார்கள். அதற்கு தகுதியாக நல்ல நாளொன்றை, முகூர்த்த நாளை பார்ப்பதற்கு பங்குனி உத்திரத்தன்றுதான் ஜோதிடர்களிடம் போய், வானவியல் சாத்திரத்திலே வல்லவர்களிடம் போய் இந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்குமான கல்யாண வைபவத்திற்கு நாள் பார்க்க வேண்டும் என்பன போன்ற மங்கள பேச்சுக்களையும் இந்த நாளில்தான் தொடங்குவார்கள். இப்படி திரும்பிய திசையெல்லாம் குளிர்ச்சியான காற்றும் குயில்களினுடைய ரீங்காரமும் மலர்களினுடைய வண்ண எழிலான காட்சியும் அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமும் இங்கே எல்லா புலன்களுக்கும் இன்பம் தரக்கூடியதான ஒரு காலமாக, எல்லா புலன்களும் நிறைவடையச் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வசந்த காலம் அமைந்திருக்கிறது. புலன்களெல்லாம் தத்தமக்கு வேண்டிய அளவிற்கு இன்பம் துய்த்து விட்டால் தனக்கு இனி பசி இல்லை என்ற நிலைக்கு சென்றுவிடும். புலன்களினுடைய பசியை நாம் வென்றுவிட்டோம் என்றால், அது முடிந்துவிட்டது என்றால் மனம் பக்குவ படிநிலையிலே அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு போய் இறைவனோடு ஒன்றக்கூடிய ஒரு காலமாய் இது அமைந்திருக்கும். அதனால்தான் இந்த காலத்திலே எல்லா புலன்களுக்கும் இன்பம் தரக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்வது போலே ஒரு காலச்சூழலை எல்லாம் வல்ல சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். புலன்களை வென்று அதன் மூலம் முடிவடையா இன்பமான ஞானத்தின் வழியே நின்று முக்தியை அடைவதற்கான காலமாக இந்த காலம் இருப்பதால் தான் உலகெங்கிலும் பல ஆலயங்களிலும் இந்த காலத்திலே பிரம்மோற்சவ விழா ஏற்பாடு செய்யப்பட்டு இறைவனை நாம் தரிசித்து திருக்கல்யாண வைபவத்திலே கலந்து கொண்டு அவனுடைய திருவடிகளிலே போய் ஒன்றக்கூடியதற்கு ஒரு வாய்ப்பு போலே அமைத்துக் கொள்ளுகிறோம். இப்படி பல நிலைகளிலும் மங்களங்களின் தொடக்கமாயிருக்கக்கூடிய பங்குனி உத்திரத் திருவிழாவின் சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.